அண்ணா வாங்க.
சார் இப்படி வந்துருங்க.
அண்ணா welcome to Thoothukudi.
ஃபோனை கீழே இறக்கு ப்ரோ.
ம், ஓகே ஓகே.
அண்ணா கொஞ்சம் சைடில் வந்து போண்ணே.
எல்லோருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மக்கள் நல்லா இருக்கீங்களா? என்ன சவுண்டை காணா? ஓகே, ரொம்ப நன்றி. நீங்கள்லாம் இப்போ ஃபேமிலி ஃபேமிலியாக பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் செகண்ட் ஹாஃப் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அன்பை பற்றி இந்த படம் சொல்லும். ஸோ அதுவும் பசங்கள்லாம் வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு என்னால் இங்கே வர முடியலை. தூத்துக்குடிக்கு இந்த படத்துக்கு மயிலாடுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இந்த படம் பார்க்க வந்ததும், அதுவும் இந்த தேட்டரில் தூத்துக்குடியில் இந்த தேட்டரு பெரிசன் சினிமாஸ்க்கு நான் வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்குது தேட்டரும். ஒவ்வொரு ஊருக்கும் போயிட்டு வந்து இந்த தேட்டர் சவுண்டு, இந்த குவாலிட்டி எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மயிலாட் படத்தில் நான் நடித்த ரொம்ப சந்தோஷம். அதுவும் நீங்கள் இவ்வளோ ஆதரவு தர்றது ஒவ்வொரு நாளும் இது ஏறிக்கிட்டே போகுது அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் கொடுத்த ஆதரவுனால தான் இந்த மாதிரி படங்கள் என்னால் பண்ண முடியுது. ரொம்ப சந்தோஷம். நன்றி எல்லாருக்கும். இப்போ டைரக்டர் ராஜமுருகன் அவர் பேசுவார். Thank you.
Thoothukudi மக்கள் மயிலாட் படத்துக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு. ஏன்னா இந்த படம் வந்து அன்பையும் மனிதத்தையும் விதைக்கிற ஒரு படமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இதோடைய நோக்கம். ஸோ இப்போது உங்களுடைய முகத்தையெல்லாம் பார்க்கும்போது அந்த அன்பையும் நம்பிக்கையும் நான் இங்கே வாங்கிக்கிறேன். Thank you very much. அதுதான் இந்த படத்துடைய வெற்றியாக நான் நினைக்கிறேன். சசி சார் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பார், இந்த மாதிரி நல்ல படங்களை ஒருபோதும் மக்கள் வந்து கைவிட மாட்டாங்க, அதுக்கான ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து இந்த 2 நாளில் நாங்கள் நிறைய தேட்டர் போகும்போது அது ப்ரூவ் ஆகியிருக்கு. தூத்துக்குடி மக்களும் அதே ஆதரவையும் நம்பிக்கையும் எங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you very much. Thank you.
அதுவும் இங்கே என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னா, இன்னைக்கு ஈவினிங் ஷோ வரும்போதே எங்களுக்கு சொல்லிட்டு வந்தாங்க, இன்னைக்கு ரெண்டு விஷயம், ஒன்று கிரிக்கெட் மேட்ச் நடக்குது, அதனால கம்மியாக தான் இருக்கும் கூட்டம் அப்படின்னாங்க. இன்னொன்று மகா சிவராத்திரி அப்படின்னு ஒன்று இருந்தது. அதெல்லாம் மகா சிவராத்திரினா வீட்டில் நீங்கள் சாமி கும்பிட்டு கிரிக்கெட்லாம் அப்புறம் போய் பார்த்துக்குவீங்க அப்படின்றத நம்பி இந்த படத்துக்கு வந்து ஆதரவு தந்தீங்களா, அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நாங்கள் வந்து நினச்சி வந்ததுக்கும் ஒன்று, வந்து பார்க்கும்போது இந்த க்ரௌடை அதெல்லாம் விட்டு ஒரு நல்ல சினிமாவுக்கு நீங்கள் ஆதரவு தரணும்னு நினைக்கிறீங்களா, ரொம்ப நன்றி. கிரிக்கெட்டுக்கும் ஆதரவு தரணும், கடவுளையும் நீங்கள் கும்பிடணும், அதையும் தாண்டி சினிமாவையும் உங்களால் இந்த மாதிரி சினிமா வாழ்ந்து கொண்டு இருக்குது, அது உங்களால் தான் வாழ்ந்துட்டுருக்கு. ஸோ அப்போ அதுக்கும் உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாத்தையும் மீறி ஒரு படம் பார்க்க வர்றீங்க அப்படின்னா இந்த படம் உங்களை என்ன தாக்கம் பண்ணியிருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியுது. இனி படம் முடியும் போது உங்களுக்கு தெரியும், நாங்களும் இங்கே வந்து கடவுளை பற்றி தான் சொல்லியிருக்கோம். எல்லாமே உங்களுக்கு வந்து சிறந்தது அன்பு, எல்லாமே அன்பு தான் சிறந்ததும் ஹியூமனிட்டியை பற்றியும் சொல்லியிருப்போம். அதை நீங்கள் உணர்வீங்க படம் கிளைமேக்ஸில். இப்போ தேட்டரு நீங்கள் பேசினா நல்லாயிருக்கும்.
சினிமானா ஸ்டோரி தான்ன்றது இந்த மாதிரி கதை வர்றனால மக்களுக்கும் புரியுது, சினிமாவுக்கும் புரியுது. இந்த மாதிரி நல்ல கதைகளோட படத்தை பார்க்க ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கும். தியேட்டர் எல்லா
கோவில்பட்டி நிறைய காமிச்சிருக்கு. கோவில்பட்டி நடிகர்களும் அதில் இருக்கிறாங்க. இன்னொன்று செகண்ட் ஹாஃப் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் பார்த்து செகண்ட் டைம் பார்க்குறேன் அந்த படத்தை. இந்த செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்தது. பொதுவாக இந்த மாதிரி படங்கள் நிறைய வரணுங்கிறது தான் எங்களுடைய விருப்பம். இந்த மாதிரி படங்களுக்கு நீங்கள் நிறைய டைரக்ஷன் பண்ணி நாங்கள் ஆதரவு உண்டு அப்படிங்கிற சொல்லிக்கிறோம்.
நன்றி நன்றி.
ஆமாம்.
ஓகே, வரோம். வேற யாருக்கும் என்ன இருக்கு அம்மா? என்ன
பேர் மட்டும் இல்லாம கோயில்பட்டி கிளம்பிட்டாங்க.
சூப்பர். நீ படம் பார்த்துட்டியா?
நான் உங்க படம் பார்த்தேன்.
என்ன பார்த்தியா? எப்படி யாரு? என்ன படம் பற்றி சொல்லு. என்ன பார்த்த?
அதுவா சுசிலான்றவங்களும் நீங்களும் ஒரு கிட்னியை கொடுத்த மாதிரி படம் பார்த்தேன். படம் பண்ணல.
தெரிஞ்சுங்க, நீங்கள் சந்தோஷப்படலாம். என் பேர் அந்த படத்தில் என்ன?
ஆ? என்னது?
என் பேர் என்ன படத்தில்?
படத்துல முத்துச்சிற்பி.
பிடிச்சா? ஓகே. அந்த கேரக்டர் பிடிச்சா உனக்கு?
ஆமா, பிடிச்சிருந்துச்சு.
Super super. உன் பேரு
என் பேர் நமை ஸ்ரீ ஹரி விமல்.
என்ன இவ்வளோ பெருசா சொல்ற?
விமல். விமல்.
நமச்சிவாய. அதான் சிவராத்திரிக்கு நமச்சிவாயமே வந்துட்டாருப்பா. சூப்பர். பாத்தீங்களா, நம்ம போல வந்துட்டாரு. சூப்பர். நன்றி நன்றி நன்றி. பாத்தீங்களா, சிவராத்திரியை பத்தி தான் பேசணும். சொல்லிடுங்க.
போயிருந்தப்போ அங்கே பார்த்த ஒரு மனிதருடைய பேர் முத்துச்சிற்பி, அதனால் அதை வச்சேன்.
இல்லை, நான் ஏன் கேட்டேன்னா, முற்போக்கு கலைஞர் எழுத்தாளர் சங்கத்துடைய தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒருத்தர் இருக்கார், முத்துச்சிற்பி தாமோதரன்.
ஓ
ஒரு அவரை நீங்க ரோல் எடுத்து வச்சிருக்கீங்களான்னு கேட்டேன் நான். சாரி.
இல்லை, அவரும் வச்சுக்கலாம்.
ஓகே.
ஓகேவா? ஹீரோயின் இருக்கணும். ரெண்டு நாளாக ஹீரோயின் தான் செல்ஃபி எடுத்துச்சு. இப்போ அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. இப்போ நான் எடுக்க அப்படின்னு ஐயா. எங்களோட படம் My LORD படம் ரிலீஸு. அதை முன்னிட்டு ஒவ்வொரு தேட்டராக போயிட்டு வர்றோம். அதில் தூத்துக்குடி பரிசன் சினிமாஸ்க்கு வந்திருக்கோம். இப்போ மக்களோட இன்டர்வல் விட்டோடனே அவங்களோட சேர்ந்து படம் பார்க்க போகிறோம். இந்த படம் ஒரு அன்பை போதிக்கிற ஒரு படமாக இருக்கும். ஒரு நல்ல படத்தை எடுத்து மக்கள்கிட்ட கொடுத்துருக்கோம். அதை வந்து அவங்க இவ்வளோ ஆதரித்து நேற்றுலேருந்து ரொம்ப குடும்ப குடும்பமாக வர்றது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒவ்வொரு தேட்டர்லையும் போய் பார்த்துட்டு வர்றது ரொம்ப எங்களுக்கே ஒரு எனர்ஜியாக இருக்குது. அது பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. ஒரு நல்ல படம் கொடுத்தா அவங்க ஆதரிப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம். எப்போதும் ஒரு நல்ல கண்டென்ட் உள்ள படம் தமிழக மக்கள் அது என்றைக்கும் ஒரு ஆதரவு கொடுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை வந்து ராஜ்மோகன் சார் படத்தில் நடித்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த படத்தின் தயாரிப்பாளர் எல்லார் சார்பாகவும் உங்கள் எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த தேட்டருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ டைரக்டர் பேசுவார்.
சார், இந்த படத்தை வந்து கோயில் சரி.
அவர் பேசட்டும். உங்க கேள்விகள்.
பேசி முடிச்ச பிறகு கேட்டது.
நீங்க பேசுங்க.
வணக்கம். தூத்துக்குடி மக்களுக்கு வணக்கம். தூத்துக்குடி ஊடக நண்பர்களுக்கும் வணக்கம். My LORD திரைப்படம் வந்து முழுக்க அன்பையும் மனிதத்தையும் சொல்லக்கூடிய நோக்கத்தில் எடுக்கப்பட்ட படம். இந்த படத்திற்கு மக்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவு தான் இந்த மாதிரியான நல்ல படங்கள் தொடர்ந்து வர்றதுக்கு உதவும். அப்படி வந்து நாங்கள் போகிற தேட்டர்ல எல்லாம் மக்கள் முகத்தில் பார்க்குற அந்த நம்பிக்கையும் அன்பும் வந்து இந்த படத்துக்கு கிடைத்த வெற்றியாக நினைக்கிறேன். ஸோ இப்போ தூத்துக்குடியிலையும் மக்களோட சேர்ந்து படம் பார்க்க போகிறோம். எல்லோருக்கும் இந்த படத்திற்கு உங்களை மாதிரி ஊடக நண்பர்களுடைய சப்போர்ட்டு தான் இந்த மாதிரி படங்களை வந்து தொடர்ந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போவோம். அத்தனை நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம்.
ஒரு சிறிய பட்ஜெட்ல ஒரு நல்ல கருத்தை இன்னைக்கு கிட்னி திருட்டுங்கிறது வந்து ஒரு பெரிய பேசக்கூடிய கருத்தை வந்து எடுத்து சொல்லி இது மக்கள் மத்தியில் உங்களுக்கு வரவேற்பு எப்படி இருக்கு? நீங்க போற இடத்துல மக்கள் உங்களை என்ன மாதிரி கருத்து வைக்கிறாங்க?
இல்லை, போகிற இடத்துல எல்லாத்துலேயுமே வந்து மக்கள் வந்து இந்த படம் முடியும் போது அவங்களுக்கு ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு உணர்வு ஏற்படுது. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்துல வெறுப்புக்கு எதிராக வெறுப்பு வச்சுக்கிட்டே போனோம்னா எங்க போய் முடியும் அப்படின்னு தெரியாது. ஸோ இந்த படம் வந்து வெறுப்புக்கு எதிராக ஒரு அன்பை சொல்ற படமா இருக்கு. அது வந்து எல்லா ஜனங்களுமே ரொம்ப அப்ரிஷியேட் பண்றாங்க. சசி சார் மாதிரியான ஒரு மனிதர் வந்து தொடர்ந்து அவர் மேல மக்கள் வச்சிருக்கிற மரியாதையை வந்து இந்த படத்துல இன்னுமே அது ஒரு, ஏன்னா அவர் இந்த முத்துச்சிற்பிங்கிற கதாபாத்திரத்துல அவர் நடிச்சதுங்கிறது ரொம்ப சரியா இருக்கு. அதுக்காக நான் அந்த கதாபாத்திரத்திற்கு மெனப்படாம அதை சசி சார் மேல இந்த மக்கள் வச்சிருக்கிற மரியாதையை அதுக்கு ஒரு ஜஸ்டிஃபை கொடுத்துருக்கு. அதை வந்து மக்கள்கிட்ட பார்க்க முடியுது.
சார், இந்த சமீபத்துல கிட்னி திருட்டு நடந்துச்சு தமிழ்நாட்டுல, அதை மையப்படுத்தி எடுத்த படம் தானா அல்லது இது கற்பனை கதை தானா?
இப்போ ஒரு நிதி
கற்பனை கதைலாம் இல்லை, தொடர்ந்து இந்தியா முழுக்க இது மாதிரி விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. இப்பதான் தமிழ்நாட்டில் நடக்குதுன்னு இல்லை, தொடர்ந்து பல்வேறு காலகட்டங்களா இந்தியா முழுக்க நடந்துகிட்டு இருக்கு. அதையெல்லாம் பார்த்து எடுக்கப்பட்ட படம் தான்.
இது ஒரு சிறிய பட்ஜெட் படத்துக்கு வந்து இப்போ மக்கள் மத்தியில் வந்து ஒரு நல்ல வரவேற்பு இருக்கு. ஏன்னா ஒரு பெரிய பொருள் செலவு வச்சு எடுக்கிற படத்தோட சிறிய பட்ஜெட் தான் மக்கள் மத்தியில் வரவேற்பு. இதே மாதிரி அதிக கதைகள் கொண்ட படங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆனால் மக்கள் வரவேற்பு இருக்குன்னு சொல்லிட்டீங்க. எப்போ வரவேற்பு இருக்கோ அதே மாதிரி அதிக கதைகள் வரவும் ஆரம்பிச்சிடும். நீங்கள் சொல்றீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சிறிய பட்ஜெட் பெரிய பட்ஜெட்லாம் இல்லை, நல்ல படம் நல்ல சினிமான்னா அது எதா இருந்தாலும் வரவேற்பு கொடுத்துருவாங்க. ஒரு சின்ன பட்ஜெட்ல படம் எடுத்து அது வந்து வெற்றி அடையும் போது அது பெரிய பட்ஜெட்டாவே ஆயிடும். நல்லா கலெக்ஷன் வரும்போது பெரிய பட்ஜெட்டாக தான் இல்லை. அப்போ அந்த இது எதுவும் பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இப்போ நீங்க நடிச்ச படங்கள் ஹிட்டான படங்கள் நிறைய இருக்கு. அதுல குறிப்பா சொன்னா நாடோடிகள், அப்புறம் வந்து சுந்தரபாண்டியன், இதெல்லாம் நல்ல ஒரு வரவேற்பான ஒரு படமா இருக்கு. இரண்டாம் பாகங்களுக்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? நீங்க நடிக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படியே
அப்படி இல்லை, அது ஒரு பாகம் இருக்கதான் நல்லது. நல்லா இருக்குன்ட்டீங்களா? அது ஒரு பாகத்துல இருக்கதான் உங்களுக்கு நல்லது, எனக்கு நல்லது. திருப்பி எது?
அடுத்த படங்கள் வேற எதுவும் நடிக்கிறதுல, அடுத்த படங்கள் ஏதோ நடிக்கிறதுக்கு எதுவும்
நிறைய படம் அடுத்து வந்துட்டு இருக்கு. எனக்கு அடுத்து ரெடியா இருக்கு, 2 படங்கள் ரெடியா இருக்கு. அது இன்னும் பேர் வைக்கல. அப்புறம் ஷூட்டிங் போக வேண்டிய படங்களும் இருக்கு, இன்னும் பேர் வைக்கல, அது ஆரம்ப கட்டத்துல இருக்கு.
மீண்டும் சூப்பர் ஸ்டார் கூட
அப்புறம் இன்னொரு படமே இவரோட ஒரு படம் பண்றோம். அப்புறம் பண்றேன் அடுத்து இந்த வருடம் ஒரு புதுமுக இயக்குனர் படம் ஒன்று பண்றேன் அடுத்து.
இந்த படம் வந்து ஒரு ஆரம்பத்துல வந்து கோவில்பட்டியை மையமா வச்சு எடுத்திருக்கீங்க, கிட்னி திருட்டு. ஆனா அது முடிக்கும் போது வந்து டெல்லியை மையமா கொண்டு அரசியல் வச்சு பண்ணிருக்கீங்க. இது சாத்தியப்படும் நினைச்சிருக்கீங்களா? ஒரு சாமானியன் வந்து ஒரு டெல்லியில போய் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போக முடியும், உயர் நீதிமன்றம் வரைக்கும் போக முடியுங்கிறத காமிச்சிருக்கீங்க இந்த படத்துல. இது வந்து சாத்தியப்படும்னு எடுத்திருக்கீங்களா? இல்ல மக்கள் இதை புரியணும், இல்ல மக்கள் தங்களோட பிரச்சனையை வந்து நீதிமன்றம் மூலமா தீர்க்கலாம்னு சொல்லி எடுத்திருக்கீங்க?
ஒரு சாதாரண மனுஷனுடைய அன்புலையும் கருணையிலையும் தான் இந்த டெமோக்ரஸி இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கு. அதை தான் நான் சொல்றேன். அப்ப அந்த சாதாரண மனுஷனுடைய அன்பு ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும் அப்படிங்கிறத இந்த படத்துல நம்ம சொல்றோம்.
ரொம்ப நன்றி.
ஜனநாயகன் படம் வந்து ரொம்ப தள்ளி போயிட்டே இருக்கு. அது எப்போ வரக்கூடிய
அது என்கிட்ட கேட்குறீங்க, அதெல்லாம் இல்லை வரணும்.
நீங்க ஒரு நடிகர் சொல்லுங்க.
அது அது நானும் அந்த படத்தை பார்க்க, நான் எப்போ வரும்னு என்கிட்ட கேட்குறீங்க, அதை தான் நான் சொன்னேன்.
இல்ல எப்போ வரும்னு கேட்கல, இப்படி தொடர்ந்து தடைகளா வருது. சென்சார்
இவர் படத்துக்கும் அந்த மாதிரி வந்தது, இந்த படத்துக்கு வரல. எல்லா படத்துக்கும் சென்சார் இருக்கு. அதெல்லாம் இப்போ கேஸ் வாபஸ் வாங்கிட்டா வரணும். அந்த படத்தை மூலமாக தான் தேட்டரில் எனக்கும் பார்க்கணும்னு ஆவலாக இருக்கு. என்னுடைய நண்பர் அவருடைய இவர் தான் வினோத், ஹெச் வினோத்தோட படம், விஜய் சார் படம். இது எப்படி எல்லாரும் பார்க்கணும்னு ஆவலாக இருக்கீங்களோ அதுவும் தான் நாங்களும் அதே ஆவலோடு இருக்கணும். நாங்களும் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துருவோம். அது
சார், நடிகர் விஜய் நடிகருங்கிறத தாண்டி அரசியல் ரீதியா வரவேற்பதற்கான வாய்ப்பு அரசியல் ரீதியா வரவேற்பீங்களா நீங்க?
இல்லை, அவர் அரசியல் வந்து வாழ்த்து சொல்லிட்டேன் நான், என்னோட இதுலயே வாழ்த்து சொல்லிட்டேன். ஏன்னா எங்க இதுல இருந்து ஒருத்தர் வந்திருக்காரு, இதுல வந்திருக்காரு, அது வாழ்த்தெல்லாம் சொல்லிட்டோம். ஸோ அதனால ஒன்றும் இல்லை. எல்லா அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர் வந்தப்பையும் வாழ்த்துக்கள் சொல்லிட்டோம். எல்லாருக்கும் நாங்கள் வாழ்த்து சொல்லிட்டோம். வேற எந்த கட்சியில வந்தாலும் பிஜேபியில் ஒரு நண்பர் இருக்காரு, அவர் வந்தவுடனே நான் வாழ்த்து சொல்லிட்டேன். அதனால என் நண்பர்கள் தான் எல்லா கட்சியிலும் இருக்கும், எல்லாருக்கும் வாழ்த்து நான் சொல்லிடுவேன்.
கிட்னி திருட்டு மையம் மாதிரி இந்த டெஸ்ட் பேபின்னு சொல்லி அது நிறைய மோசடி நடக்குது. நம்ம தமிழ்நாட்டுல அதிக அளவுல குழந்தை இல்லாதவங்களை குறி வச்சு நடக்குது. இதை பத்தி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் மாதிரி எதுவும் படம்
நிச்சயமா எடுக்கலாம். டிஎன்ஏன்னு ஒரு படம் கூட வந்தது சமீபத்தில், அந்த குழந்தையை திருட்ட வச்சு.
வந்து இருக்கு. ஆனா இது வந்து
இதையும் எடுக்கலாம்.
அது அதே ப்ரொடியூசர் தான் பண்ணாரு.
கரு உருவாக்குறதுக்காக மருத்துவமனையே லட்சக்கணக்கில் பணம் கொடுக்குறாங்க.
ஆமா,
அது வந்து குழந்தை திருட்டு. இது வந்து மருத்துவமனை வந்து அதை மையமா வச்சு லட்சக்கணக்கில் மக்கள் மத்தியில வந்து இல்லாதவங்ககிட்டயும் பணத்தை திருட்டுறாங்க. அதை பத்தி.
நிச்சயமா பேசலாம். இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் தொடர்ந்து பேசலாம். ஓகேவா?
நன்றி. வந்த.